மக்கள் திலகம் கருணாநிதியுடன் இருவரும் ஒரே படத்தில்தான் அறிமுகமானார்கள். கணக்கு கேட்ட பிறகு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். எழுபத்தி ரெண்டில் கட்சியை ஆரம்பித்த மக்கள் திலகம் எழுபத்தி ஏழில் ஆட்சி அமைத்தார். அப்போது எம்பி எலெக்ஷன் வந்தது. இந்தியா ஃபுல்லாக இந்திரா காந்தி தோத்துட்டாங்க. ஆனால் தமிழகத்தில் மட்டும் முப்பது முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் எம்ஜிஆர் காங்கிரஸ், இந்திரா காந்தி காங்கிரஸ் வெற்றி பெற்றது. வட சென்னை மட்டும்தான் திமுக வசம் சென்றது. அப்போது மொரார்ஜி தேசாய் மத்தியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார். அதுவும் கூட்டு மந்திரி சபைதான். அப்போது அவர் மக்கள் திலகத்திற்கு அழைப்பு விடுத்தார். நீங்களும் எங்களுடன் ஆட்சியில் பங்கு பெறுங்கள், உங்களுக்கு இரண்டு மந்திரிகளை நான் அளி மந்திரி பதவியை அளிக்கிறேன் என்றார். மக்கள் திலகம் தனி நபருக்காக பார்ப்பதில்லை, கூட்டணி தர்மம் ஒன்று இருந்தது. ஆனாலும் தமிழக மக்களின் நலன் கருதி அவர் மொரார்ஜி தேசாயுடன் கூட்டணி வைத்தார். மத்தியில் மொரார்ஜி தேசாயின் ஜனதா கட்சி மந்திரி பதவி மத்தியில் கிடைத்தது. அதில் தமிழகத்தின் முதல் மக்கள் திலகத்தின் கட்சியில் இணைந்த சத்தியவாணி முத்துக்கு மந்திரி பதவி, எம்பி பதவி வழங்கினார் மக்கள் திலகம். அடுத்தது தமிழகத்தில் மட்டுமல்ல, புதுவையிலும் அப்போது அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. அதனால் அதில் வெற்றி பெற்ற பாலா பழனூர் என்பவரையும் எம்பி ஆக்கினார். இந்த கதை இப்படி இருக்க இந்திரா காந்தி கோபப்பட்டார் மக்கள் திலகத்தின் மேல். அதை பயன்படுத்தி கருணாநிதி என்ன செஞ்சார்னா, இந்திரா காந்தியுடன் கூட்டணி அமைத்தார். குறைந்த நாட்களிலேயே மொரார்ஜி தேசாய் மந்திரி சபை கவிழ்ந்தது. மீண்டும் எலெக்ஷன் வந்தது. இந்திரா காந்தி வெற்றி பெற்றார். அதான் கருணாநிதி அவரிடம் சொல்லி மக்கள் திலகத்தின் ஆட்சியை கலைக்கச் செய்தார். திரும்ப ஆறு மாதத்திற்குள் எலெக்ஷன் நடந்தது. திரும்ப மக்கள் திலகம் தனியாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதுவும் பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைத்தார் மீண்டும். இதனால் இந்திரா காந்தி வியப்படைந்தார். அப்போது மக்கள் திலகம் நல்லவர் தான் போல இருக்கிறதே என்று யோசிக்க ஆரம்பித்தார். ஆனாலும் இதை மறுபடியும் கருணாநிதி என்ன செஞ்சார்னா, ஒரு சிறு கதை இதற்குள் இருக்கிறது.
தமிழகத்திலிருந்து மது பாட்டில்கள் கேரளாவுக்கு எடுத்து சென்று அதை குடித்து இறந்து விட்டதாக ஒரு செய்தி வந்தது. அதை விசாரிப்பதற்காக ஒரு கமிஷன் அமைத்து அதன் மூலம் மக்கள் திலகத்தின் ஆட்சியை கவிழ்த்து விடலாம் என்று
என்று திட்டம் தீட்டினார். ஆனால் அந்த திட்டத்தையும் மக்கள் திலகம் முறியடித்தார். அதற்கு இந்திரா காந்தி இரண்டு நாட்கள் கமிஷன் போடுவதை அறிந்து அறிந்து இவர் கேரள முதலமைச்சர் நயனாரிடம் சொல்லி ஒரு மணி நேரத்தில் கமிஷன் அறிவித்தார். இங்கேயும் ஒரு தமிழ்நாட்டிலும் ஒரு கமிஷன் அறிவித்தார்.
எல்லா செய்தித்தாள்களிலும் செய்தி வரவழை வர ஏற்பாடு செய்தார். இவ்விதமாக அறிவித்த பிறகு மத்திய அரசு மூணாவதாக ஒரு கமிஷன் அமைத்தது செல்லாது என்று சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்க வைத்து மக்கள் திலகம் ஜெயித்தார். மக்கள் திலகம் யோசித்தார், மத்தியில் இந்திரா காந்தி, மாநிலத்தில் தாம் இருக்கிறோம், ஆட்சி செய்கிறோம், ஏன் நம்மை பகமை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி அவரை நேரில் சென்று வர பார்த்து மாநாட்டுக்கு, அதிமுக மாநாட்டுக்கு, கட்சி மாநாட்டுக்கு வரும்படி அழைத்தார். இவரே வந்து தன்னிடம் கேட்பதால் சரி என்று வர ஒப்புக்கொண்டார். அந்த மாநாட்டில் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் மக்கள் திரண்டு இருக்கும்போது இந்திரா காந்தியை பாராட்டி பேசினார். இந்திரா காந்தியும் பேச வைத்தார். அப்போது இந்திரா காந்தி அவர்கள் இவருடைய உயர்ந்த குணத்தை பார்த்து அவர் கையை பிடித்து தூக்கினார். ஜனங்கள், மக்கள் ஆர்வாரம் அறிவித்தனர். இப்போ அப்படி இந்த சூழ்நிலையில்தான் மக்கள் திலகம் உடல்நிலை சரியில்லாத போது இந்திரா காந்தி மக்கள் திலகத்தை பார்க்க மருத்துவமனைக்கு வந்தார். மருத்துவரிடம் கேட்கும்போது இவர் அமெரிக்காவுக்கு சென்றால்தான் குணமாக்க முடியும் என்று சொன்னதனால் மருத்துவ வசதியுடன் கூடிய ஒரு தனி விமானத்தை இந்திரா காந்தி அம்மையார் ஏற்பாடு செய்து மக்கள் திலகம் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தார். மக்கள் திலகம் சிகிச்சை முடிந்து திரும்பி உயிருடன் வரும்போது இந்திரா காந்தி அவர்கள் மறைந்து விட்டார், சுட்டுக் கொல்லப்பட்டார் என்று செய்தி கேட்டார்.
அதனால்தான்.
அதனால்தான் ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தபோது மக்கள் திலகம் அவரை மிகவும் நேசித்தார், அவருடன் கூட்டணி வைத்தார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரலாற்று நிகழ்ச்சி, அரசியல் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் இளைய இளைஞர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்கள் திலகத்தின் அரசியல் சதுரங்க வேட்டை எப்படி இருந்தது?
விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். செய்த கர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.